ஹாய் வாங்க, தக்காளி இப்படி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. வேலைக்கு போகக்குள்ள சீக்கிரம் ஒன்று செய்யணுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிக்க அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சும்மா அப்படியே சீவி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை, தக்காளி ஒரு நாலு நாலு அஞ்சு தக்காளி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். நல்லா கொதிக்க விட்டால் போதும். இதில் வந்து இது கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா போட்டுக்கலாம். என்கிட்ட கரம் மசாலா இல்லாதனால மட்டன் மசாலா போட்டிருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தண்ணி மாதிரி இருக்கும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கள் அத்தை கொஞ்சம் வெல்லம் போடுவாங்க, நான் வெல்லம் போடலை. அவ்வளோதான். மதியம் ஒயிட் ரைஸ், ரசம், அந்த தக்காளி குழம்பு மாதிரி தான், ஆனால் அரைச்சி ஊற்றாமல் அப்படியே வச்ச மாதிரி நல்லாயிருக்கும்.
ம் பெருங்காயத்தூள், பூண்டு நிறைய போட்டு, நிறைய பூண்டு.
செஞ்சு பாருங்கள். வேலைக்கு போகிறவங்களுக்கு சடனாக இது ஒரு சீக்கிரம். நான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன் வேலைக்கு, அதனால் டக்குன்னு செஞ்சாச்சு.
இப்படி வீடியோ எடுத்தீங்க.
வாங்க பார்க்கலாம்.
இது வந்து வீடியோக்காக.